परंदे வணக்கம் திகதி ஆடி மாதம் நான்காம் ஆண்டு இன்று தேசத்தில் வாழ்ந்தாலும் மக்களையும் தம் மனது முன்வைத்து இருபத்தி நான்காம் திகதி ஆடி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தனது நான்காவது பிறந்த நாளை கொண்டாடிய செல்வி நிர்மலகாந்த் டியா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் முயந்திட உதவி வழங்கியவர்கள் திரு ஜெய விக்ரகுமரன் நிர்மலகாந்த் திருமதி நிர்மலகாந்த் கம்சாயினி வாழுமிடம் அமெரிக்கா இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு அன்பளிப்பாக வழங்கப்பட்டது இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றி சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே நீங்கள் ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் என்றும் மனித நேயம் போற்றும் நிறுவகம் அது மனிதநேயம் காக்கும் நிறுவகம் அது மனிதனேயம் போற்றும் நிறுவகம் என்று மனிதனேயம் பார்க்கும்